ஹாய் வியூவர்ஸ், சுவையான கிருமியான வெண்டைக்காய் மோர்க்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஒன் டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, மூணு பல்லு பூண்டு, ஒரு கப் திக்கான தயிர், எட்டு நம்பர் வெண்டைக்காய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி. வெண்டைக்காயை நல்லா அலம்பி வெளியில் இருக்க ஈரம் போக நல்லா தொடச்சி ட்ரையாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ வெண்டைக்காய் வதக்கும்போது வளவளப்பு கொடுக்காம இருக்கும். கடாய் வச்சு ஒன் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காயை இதில் கடாயில் போட்டு டோஸ்ட் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் டோஸ்ட் பண்ணுங்கள். வெண்டைக்காய் வதங்கட்டும். குவார்ட்டர் டீஸ்பூன் உப்பு, half teaspoon one teaspoon red chilli, quarter teaspoon மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் இதெல்லாம் போட்டு இது போல் சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஒன் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, எடுத்து வச்சுருக்க சீரகம் சோம்பு இதையெல்லாம் போட்டுக்கோங்க. சிறிதளவு கறிவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். வெங்காயம் கலர் மாறுற அளவுக்கு பெரட்டி விடுங்க. வெங்காயம் கலர் மாறினதும் கட் பண்ணி வச்ச பூண்டு ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ பச்சை மிளகாய் தக்காளி ஒன் பை ஒன் போட்டு வதக்கி விடுங்க. இதில் இருக்கக்கூடிய ராஸ்மல் போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ எடுத்து வச்ச திக்கான தயிரில் அரை கப் தண்ணி விட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எடுத்து டூ கப்ஸ் வாட்டர் விட்டு வணக்கி விட்ட வெங்காயம் தக்காளி இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒன் டீஸ்பூன் சால்ட் போட்டு ஹாஃப் கப் தண்ணி ஊற்றிக்கோங்க.
ஒரு மூணு நிமிஷத்தில் இது போல் கொதி வர ஆரம்பிக்குங்க. கடலை மாவும் அரிசி மாவும் நல்லா கலந்து இது போல் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி கொதி வருங்க. Half teaspoon one teaspoon red chilli பொடி. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் சால்ட்டு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா சிறிதளவு ஆட் பண்ணிக்கோங்க. டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை இப்போ இதில் போட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. வெண்டைக்காயில் இருக்கிற மசால் ரிலீஸ் ஆகி குழம்புல வெளியே வந்துடும். வெண்டைக்காய் மோர் குழம்புக்குள்ளே அப்சர்வ் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காயை போட்டு விட்டுக்கோங்க. இதுக்கு புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியான திக்கான தயிர் தேவைப்படும். புளிக்காத தயிராக இருக்கட்டும், அப்போ தான் க்ரீமி டேஸ்ட் நல்லா கிடைக்கும். புளிச்ச மோர் புளிச்ச தயிரில் வெண்டைக்காய் குழம்பு செய்வாங்க மோர் குழம்பு. பட் இந்த மாதிரி புளிக்காத கெட்டியான தயிரில் க்ரீமியான டேஸ்ட்டை என்ஜாய் பண்ண நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெண்டைக்காய் நல்லா அப்சர்வ் ஆகி க்ரீமியான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி. செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.